இந்த தமிழ் இலக்கிய பரப்பில் பேர் சொல்ல வேண்டாம், ஆனால் பலரும் சொல்லக்கூடிய விஷயம், இவர் இருந்த இடதுசாரி இயக்கம் இவரை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டது என்று ஒரு குற்றச்சாட்டை, அது எங்கேனாலும் சரிதான், அது வந்து ஆய்வு புலமோ இது கல்வி புலமோ இது பொதுக்கூட்டங்களோ எங்கே இருந்தாலும் சரிதான், மிக முக்கியமான படைப்பாளிகள் கூட அந்த காலத்தினுடைய போக்குகளை உள்வாங்கிக் கொள்ளாமல் அவர் தமிழ் ஒளி அவர் நாற்பத்தி ரெண்டு வாக்கில் சென்னைக்கு வருகிறார். நாற்பத்தி எட்டு அவர் கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து அறிகிறார். அறிந்து அவர் வந்து அடுத்த ஒரு பன்னெண்டு காலம் அதில் வந்து தீவிரமாக அவர் செயல்படுகிறார். அவர் வருகிற அந்த தொடக்க காலம் இருக்கிறதே, அந்த கம்யூனிஸ்ட் கட்சி, ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சி அன்றைக்கு இருந்த நேரு அரசாங்கத்தால் தடை செய்யப்படுகிறது. பிரிட்டிஷ்காரன் காலத்திலும் அது தடை செய்யப்படுகிறது. இது வந்து இந்தியாவினுடைய விடுதலைக்கான மாற்று பார்வை கொண்ட ஒரு கட்சி. காங்கிரஸை போல வெள்ளைக்காரரோடு பேரம் பேசிக்கொண்டு நீங்கள் விடுதலையை கொடுத்து விடுங்கள், உங்க சொத்துக்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்கிறோம், இந்தியாவில் உள்ள அனைத்து வெள்ளைக்காரருடைய சொத்துக்களுக்கு நாங்கள் ஜவாப்பு, யாரும் உங்க சொத்தை சூறையாட மாட்டார்கள் என்று காந்தியும் நேருவும் பேரம் பேசி வந்த விடுதலை அது என்பதுதான் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பார்வை. இந்த பார்வை கொண்ட கம்யூனிஸ்ட் கட்சியை எப்படி காங்கிரஸ் அரசாங்கம், நேரு மிக சிறந்த ஒரு ஒரு சோசியலிச பார்வை கொண்டவர் தான், நேரு பீரியட்ல தான் கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்படுகிறது. அந்த காலத்தில் தான் தமிழ் ஒளி உள்ள வருகிறார். எல்லாருமே வந்து தலைமறைவாக போறாங்க. எதுக்கு அப்படின்னா, பாட்டாளி வர்க்கத்தினுடைய உரிமையை பாதுகாப்பதற்காக காங்கிரஸ் கட்சி வந்தாலும் கூட அது பாட்டாளி வர்க்கத்தை பார்க்கிற எளிய மக்களை பார்க்கிற பார்வையில் எந்த வித்தியாசமும் கிடையாது. வெள்ளைக்காரர்கள் எந்த பார்வை பார்த்தார்களோ அதே பார்வைதான் காங்கிரசுக்கும் உண்டு. ஆகவே பாட்டாளி வர்க்கத்தை பொதுமக்களை பாதுகாப்பதற்கான போராட்டத்தை முன்னெடுத்த வேண்டுமானால் நாம் தலைமறைவாக செல்ல வேண்டும் என்று செல்கிற போது அவர் இந்த இயக்கத்தில் அறிமுகமாக சேர்கிறார். ஐம்பத்தி ஒன்னு வாக்கில் தான் மீண்டும் கட்சியினுடைய தடை நீக்கப்படுகிறது. மீண்டும் வந்து சீன யுத்தத்தில் மீண்டும் கட்சியின் தடை செய்யப்படுகிறது. இப்படியான கட்சிக்கு வாழ்வா சாவா போராட்டத்தில் யாருமே பெரிதாக கவனிக்க முடியாது. அப்படி வெளியில் இருக்கிற ஒவ்வொரு தனி நபர்களை தான் அவர்களுடைய உழைப்பை, அவர்களுடைய சிந்தனையை கட்சிக்காக ஈந்து கட்சியை பாதுகாக்க வேண்டும் என்கிற புரிதல் தமிழ் ஒளிக்கு இருந்தது. ஆகவேதான் அவர் அடக்குமுறை காலத்தில் அவர் ஜனசக்தி தடை செய்யப்படுகிறது. ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தின வார ஏடு ஜனசக்தி தடை செய்யப்படுகிறது. தடை செய்யப்பட்ட போது கட்சியினுடைய பேசுவதற்கான இன்னொரு இதழ் தேவைப்படுகிறது. அதற்காக முன்னணி தொடங்கப்படுகிறது. முன்னணியை அவர் தொடங்கல, கட்சி தான் தொடங்குகிறது. கட்சி தலைமறைவாக இருந்து கொண்டு ஜனசக்தியுடைய எல்லா சந்தாதாரர்களையும் முன்னணிக்கு மாற்றுகிறது. நம்ம சரியா புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மொழியை பேசுகின்ற பேரில நம்ம வரலாற்றுக்கு மீறி நம்ம வந்து தவறாக பேசிவிடக்கூடாது. ஜனசக்தியினுடைய எல்லா சந்தாதாரர்களையும் முன்னணிக்கு சந்தாவாக மாற்றி அது எஸ் ஆர் சவுந்தரராஜன், தமிழ் ஒளி இரண்டு பேரும் துணை ஆசிரியர்கள், குயிலன் என்பவர் ஆசிரியர். இந்த மூவர் தான் அதை வந்து நடத்துறாங்க. அடுத்த ஓராண்டுகளிலேயே முன்னணியினுடைய அந்த சாயம் வெளுத்து விடுகிறது. இவர்கள் கம்யூனிஸ்டுகள் எழுந்து வெளுத்து விடுகிறது. ஆகவே இந்த சிரமங்களை எல்லாம் தாங்கி கொண்டுதான் தமிழ் ஒளி இயக்கத்தை இருந்தால் இயக்கத்தை கட்டி எழுப்பினார். இயக்கத்துக்கான ஒரு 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 போர்ப்படை வீரனாக கவிதையில் அவர் வந்து கவிதைகள் படைத்தார். ஆனால் பல படைப்பாளிகள், பல பேராசிரியர்கள் இதெல்லாம் அறிந்து கொள்ளாமல் கம்யூனிஸ்ட் கட்சி அவரை கவனிக்கவே இல்லை, அவர் தெருவில் விட்டாங்க என்ற பார்வை தமிழ் ஒளிக்கே கிடையாது. அவர் எங்கேயுமே கம்யூனிஸ்ட் கட்சி பற்றி அவர் குறை சொன்னதே கிடையாது. ஏன்னு சொன்னால் அவர் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒன் ஆஃப் the leader. அவர் அது சார்ந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய தொடக்க அதை நிறுவிய தலைவர்களுள் ஒருவர். அது அவருக்கு எந்த வித எந்த விதமான புகாரும் இல்லை. அது வெளியேறி சொல்லும் போதுதான் அவர் கட்சி கண்டுகொள்ளலை, தெருவில் விட்டாங்க, அவர் வந்து சோத்தையில் ஆட்டி அடிச்சாரு. அல்லது வந்து சஞ்சீவி எப்ப உள்ள வராருன்னா இவர் இறந்த பிறகுதான் சஞ்சீவி உள்ள வரார். அது வரைக்கும் வந்து படைப்புகள் வராமல் இல்லை, படைப்புகள் வந்து கொண்டே இருந்தன. அவர் அவர் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல தமிழும் சமஸ்கிருதமும் என்கிற நூலுக்கு எழுதிய முன்னுரையில் தமிழ் மொழியை குறிப்பிடுகிறார். என்னுடைய தொடக்க கால படைப்புகளை வெளியிட்டது கலைஞன் பதிப்பகம், பாணி நிலையம், தமிழகம், புதுமை பிரசுரம் பெண்ணாடம் என்று பல பதிப்புகளை பட்டியல் காட்டுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் அந்த சஞ்சீவிய புகழ் புத்தகம் உள்ள வரல. அதுக்கு பிறகுதான் எல்லாரும் வெளியிட்ட படைப்புகளை எல்லாம் சிதறி கடந்து தொகுக்கப்படாத போது ஒரு தொகுப்பாளராகத்தான் சஞ்சீவி உள்ள வர்றார். அந்த அளவில் சஞ்சீவியினுடைய பாத்திரம் மிகப்பெரிய பாத்திரம். இப்படி சஞ்சீவி என்கிற ஒரு பதிப்பாளர் இல்லாமல் போயிருந்தால், அப்படி வெளிவந்த படைப்புகள் எல்லாம் சிதறி போய் தொகுக்கப்படாமல் போயிருந்தால், இன்றைக்கு நாம் சஞ்சீ நாம் இன்றைக்கு தமிழ் மொழியை பேசுவதற்கான இலக்கிய ஆக்கங்கள் நமக்கு இல்லாமல் இருக்கும். அவர் தொடக்கத்தில் வெளியிட்ட சாக்கடை சமுதாயம் எங்க இருக்குன்னே தெரியல.
ஜெயகாந்தனே சொல்றாரு, எனக்கு சிறுகதைக்கான மாஸ்டர் யாருன்னா தமிழ் ஒளி. தமிழ் இலக்கிய பரப்புல என்ன அடையாளம்? சிறுகதை மன்னன் ஜெயகாந்தன். அந்த சிறுகதை மன்னன் ஜெயகாந்தனே சொல்றார், எனக்கான மாஸ்டர் யாருன்னா தமிழ் ஒளி. அவருடைய முதல் தொகுப்பு சாக்கடை சமுதாயம் எங்க இருக்குன்னே தெரியல. ஏன்னா அது தொகுப்பு போடாமல் போச்சு. அது தொகுத்த வரைக்கும் சஞ்சீவியினுடைய பாத்திரம் என்பது என்பது மிகப்பெரியது. ஆனாலும் நாம் தெளிவாக என்ன அறிய வேண்டும் என்றால், எல்லா படைப்புகளையும் சஞ்சீவி தான் கொண்டு வந்தார் அல்ல, ஏற்கனவே வெளிவந்து விட்டது. வெளிவந்ததை சிதறி கிடந்ததை தொகுப்பாக மாற்றுகிற பணியைத்தான் அவர் செய்கிறார். அதை வந்து நாம் வந்து தமிழ் மொழியை பேசுகிற போதே அந்த காலத்தோடும் வரலாற்றோடும் சரியாக புரிந்து கொண்டால்தான் அது தமிழ் மொழிக்கு செய்கிற மரியாதை. அது ஆகவே இப்படியே நிறைய நாம் வந்து சொல்லி கொண்டு போகலாம். அவருடைய மே தினமே வருகை என்ற கவிதை மிக பிரமாதமான கவிதை. அந்த கவிதை என்பது ஒரு நேரடியான ஒரு அரசியல் கவிதை, நேரடியான அரசியல் கவிதை. அந்த அரசியல் கவிதையை இலக்கிய அனுபவத்தோடு இலக்கிய அனுபவத்தோடு எப்படி சொல்ல முடியும் என்பதுதான் அங்கதான் தமிழினுடைய தமிழ் மொழியினுடைய இலக்கிய விசாலம் இருக்கிறது. முன்னெழுந்து கொத்தோடு கொத்தடிமை போல் உழைத்து பாடுபட்ட ஏழை முகம் பார்த்து பதை பதைத்த, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இது சாதாரணமான ஒரு அனுபவம் தான். கோழிக்கு முன்னெழுந்து கொத்தடி கொத்தடிமை போல் உழைத்து பாடுபட்ட ஏழை முகம் பார்த்து பதை பதைத்து, இதை யார் வேணாலும் சொல்லிடலாம். அடுத்து சொல்றாரு மேதினத்தை மேதினத்தை சொல்றாரு, கண்ணீர் துடைக்க வந்த காலமே நீ வருக. மேதினத்துக்கான எவ்வளவு பெரிய ஒரு இலக்கிய அந்தஸ்து கொடுக்கிறாரு பாருங்க. கண்ணீர் துடைக்க வந்த காலம், இதுவரையிலும் கண்ணீர் துடைக்க வந்த எந்த காலம் இல்லை என்பதுதான் உண்மை. சோழனுடைய காலமும் சோழனுடைய காலத்தில் சென்னை திருவொற்றியூருடைய வடிவுடையம்மன் கோவில் சுவரிலிருந்து எட்டு விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டார்கள். ஏனென்றால் சோழனுடைய ஆட்சி காலத்தில் கடுமையான நிலவரி, விவசாயிகள் விவசாய கூலிகள் கொடுக்க முடியவில்லை. இந்த பிரதேசம் முழுக்க அது சோழ சாம்ராஜ்யம். சொல்லி சொல்லி பார்க்கிறாங்க, கேட்கவே இல்லை. இதுல நம்ம ஆலந்தூர்ல கண்டெடுக்கப்பட்ட ஒரு செப்பேடுல தான் இந்த விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரி சென்னை திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவில் சுவரில் இருந்து எட்டு விவசாயிகள் தற்கொலை பண்ணிவிட்டார்கள் என்று. இப்படியான வந்து நம்ம தமிழ் சமூகம் பயணித்த காலம் என்பது ஆண்டான் அடிமை காலமாக, ஏழைக்கு விடிவுறாத காலமாக இந்த வரலாற்றையெல்லாம் புரிந்து கொண்டு கண்ணீர் துடைக்க வந்த காலம் இனி வருக, இது ஒரு இலக்கிய அந்தஸ்தோடு அந்த கவிதையை அவர் தொடங்குகிறார். இப்படியாக அது போகுது. முடிக்கிறது போ பாருங்க, கண்ணின் கருமணியே காசினிக்கு மாமணியே, கண்ணீர் துடைக்க வரும் காலமேனி வருக, அன்னை ஒருத்தியதோ அங்கே நெடுந்தளவில் தன்மகனை தூக்கேற்றி கொல்லும் சதிகாரர் வஞ்சம் எண்ணி அஞ்சுகிறார் வாராய் மணிவிளக்கு. அதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை. கடைசியா முடிக்கிறாரு அந்த நீண்ட கவிதையை, உலக தொழிலாளர் ஒற்றுமையே நல்லுணர்வே அன்பே இருட்கடலின் ஆழ்ந்திருந்து வந்த முத்தே முழுநிலவே மேதினமே வாராயினி. எவ்வளோ பெரிய ஒரு இலக்கிய அந்தஸ்துங்க. ஒரு அதாவது சாதாரணமாக உடனடியாக ஒரு அரசியலாக சொல்லப்பட வேண்டிய ஒரு நீண்ட கவிதையை ஒரு இலக்கிய அந்தஸ்து கொடுக்கிறார் இல்லையா? இதையெல்லாம் நாம் புரிந்து கொண்டு தமிழ் ஒளியை வாசிக்க வேண்டும். இப்படிப்பட்ட இலக்கிய அடையாளத்தின் வழியாகத்தான் அவர் இன்றைக்கு ஒளி வீசி கொண்டிருக்கிறார். அவருக்கு அந்த ஒளி வீசுகிற அந்த ஒளி சிதறல்களை நாம் வந்து தமிழ் சமூகத்தின் முன்பாக அதை தூக்கி அடையாளம் காட்டுவதற்காக எம்ஜிஆர் ilakkiya vattam போன்ற, kavignar thamizh oli நூற்றாண்டு விழாக்குழு போன்ற இந்த அமைப்புகளை எல்லாம் தொடர்ச்சியாக இயங்கும். தலைவர் எங்களுக்கு ஏற்கனவே ஒரு ஆலோசனை சொன்னார். kavignar thamizh oli நூற்றாண்டு முடிவுக்கு, இந்த நூற்றாண்டு முடிவுக்கு பிறகு நூற்றாண்டு விழாக்குழு என்று ஒன்று தொடர முடியாது. அதுக்கு பிறகு வேறு பெயரில் கவிஞர் தமிழ் ஒளியினுடைய அவருடைய அவருடைய இலக்கிய அனுபூதியை, அவருடைய புகழை பரப்புவதற்கான ஒரு சின்ன ஒரு மாற்றம் செய்து கொண்டு மீண்டும் தமிழ் ஒளியை நாம் முன்னெடுப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த பாதையில் kavignar thamizh oli நூற்றாண்டு விழாக்குழு பயணிக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த இலக்கிய வட்டத்தை முன்னெடுத்த இந்த நிகழ்விற்கு எங்கள் நூற்றாண்டு விழாக்குழு சார்பாக வணக்கமும் நன்றி.
தமிழ் ஒளி, தமிழ் ஒளி இன்னைக்கு தமிழ் ஒளியின் சிறப்பாக இந்த கவிதை அவர்கள் ஏற்பாடு பண்ணப்பட்டுள்ளது. தமிழ் ஒளி. விஷயமதை வாழ்வினிலே வகையாக கொண்டவனே, விஷயமதை வாழ்வினிலே வகையாக கொண்டவனே, அவனியிலே ஆடூரக அவனியிலே ஆடூரகர விசயனை, ஆடூரகர விசயனை திசையெங்கும் தீர்த்தமிழில் தந்திட்டாய் தன் கவியை தரையோர்கள் தான் படி தரையோர்கள் தான் படித்து திகழ்ந்திடவே. இச்சபையில் பல கவிகள் இகமதிலே எழுதிட்டாய், இச்சபையில் பல கவிகள் இகமதிலே எழுதிட்டாய், இளைஞருமே அதை படித்து இயங்கிடவே. இச்சகத்தில் இச்சகத்தில் பட்டியலோர் இந்நிலையை சாடிய நீ, இச்சகத்தில் பட்டியலோர் இழிநிலையை சாடிய நீ, இழுத்திட்டாய் சாதியரை எரித்திடவே. அச்சமின்றி அவனியிலே அனைவருமே சேர்ந்தொன்றாய், அச்சமின்றி அவனியிலே அனைவருமே சேர்ந்தொன்றாய், ஆற்றிடவே அருங்கவிகள் வரைந்திட்டாய். அசஞ்சலனாய் ஆக்கி வைத்தாய் அரும்பாடல் பலவற்றை, அசஞ்சலனாய் ஆக்கி வைத்தாய் அரும்பாடல் பலவற்றை, ஆசையிலே குழந்தைகளும் அகமகிழ. நெற்றியுமை வரதராசன் மேலும் பலர் உம்பணியை, நெற்றியுமை வரதராசன் மேலும் பலர் உம்பணியை, மண்ணிலே மண்ணினிலே உயர்வாக உரைத்தனரே. அச்சுதனாய் ஆகிய நீ அவனியிலே நிலைக்கின்றாய், அனைவருமே போற்றுகின்ற உம் படைப்பால். வணங்காமுடி படத்திற்கு வகையாக கவி எழுதி, வணங்காமுடி படத்திற்கு வகையாக கவி எழுதி வளமரவும் இச்சையோடு செய்திட்டாய். கண்ணப்பன் கிளிகளையும் கோசலமாய் வீராயி, கண்ணப்பன் கிளிகளையும் கோசல கோசல குமாரி வீராயி, கோலோச்சிய கவி கவி கவியும் குவலயத்தில் நீ படைத்தாய். இன்னும் பல ஏற்றம் பெற எங்குமே நீ படைத்தாய், இன்னும் பல ஏற்றம் பெற எங்குமே நீ படைத்தாய். என்றென்றும் உன் படைப்பால் பல்லோரை மகிழ்வித்தாய். நன்னூலாய் நிறைப்படைப்பை நிலமதிலே நீ முடித்தாய், நன்னூலாய் நிறைப்படைப்பு நிலமதிலே நீ முடித்தாய். நாளுமுன்னே உன் படைப்பு நானிலத்தில் உமை கூறும், நாளுமுன்னே உன் படைப்பு நானிலத்தில் உமை கூறும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.